அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆதித்யா. என்னுடைய திருப்பூர் ஜி கே ஐயா பாதம் தொட்டு இந்த சனி ராகுவை பற்றி நம்ம பார்ப்போம். இந்த சனி ராகு பலன்கள் என்னன்னா, இந்த சனிங்கிறது தொழில், ராகுங்கிறது ஒரு பேராசையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். உங்களுடைய பிறப்பு காலத்துல சனி ராகு ஒன்று சேர்ந்திருந்தாலும் சரி, உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்துல சனி இருக்கக்கூடிய பாகைக்கு நெருக்கமாக கோச்சார் ராகு வந்தாலும் சரி, இந்த நிகழ்வுகள் நடக்கும். இதுக்கான பரிகாரங்களை பின்னாடி பார்ப்போம். தொழிலில் இடையறாத தொந்தரவும் கடுமையான தொழில் நெருக்கடிகளையும் தருகின்ற கிரகச் சேர்க்கை இது. பூர்வீகம் விட்டு பிழைக்க போக வைக்கிறது. பெரும் கடனாளிகளையும் பங்காளி சண்டைகளையும் உருவாக்குகிறது. பல புரட்சிகரமான திருமணங்களையும் சகிப்புத்தன்மையுடன் நடத்தி வைக்கும். எதிர்பாராத வகையில் திருமண கால திருப்பங்களுக்கு இவரே அதிகாரி ஆவார். அதாவது எதிர்பாராம திருமண நிகழ்வுக்கு இவர் தான் காரணம்னா, நல்லா போயிட்டு இருக்கிற திருமண வாழ்க்கையை உடைச்சு அசிங்கமா சாக்கடையில தூக்கி எறிஞ்சிரும். அந்த அளவுக்கு ஒரு நிகழ்வை பண்ணிரும். பல பேருக்கு திருமணம் நடந்ததே ஒரு கதைதான் என்கிறார்கள். ஒரு நிரந்தரமற்ற தொழிலும் ஒரு ஒரு நிரந்தரம் இல்லாத வருமானத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரக சேர்க்கையா இந்த சனியும் ராகுவும் இருக்கு. அதே மாதிரி இந்த சனி ராகு ஒன்னா சேர்ந்துச்சுன்னா சலிக்காமல் போராடி போராடி வாழ்க்கையை நகர்த்தும் கிரக சேர்க்கை. இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, ஆஹ் ஒரு பெரும் பணத்தை, அதாவது பேராசையால பணத்தை எதிர்பார்த்து அந்த பணத்துக்காக காத்திருந்து ஆஹ் நொந்து நூடுல்ஸ் ஆகக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த ஆஹ் ராகுவும் சனியும் கொண்டு சேரும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, இந்த வாழ்க்கையை நடத்த காரணமா இருக்கிறது சனீஸ்வரன் தான். ஏன்னா தொழிலுக்கு போனாதான், வேலைக்கு போனாதான் வருமானம் வரும். அதை வச்சுதான் நீங்க சாப்பிட முடியும், உங்க குடும்பத்தை நகர்த்த முடியும். அது வாழ்க்கையை நடத்த காரணமாக இருக்கும் கிரகத்தின் மீது வாழ தடுக்கும் கிரகத்தின் கோச்சாரம் இது. உங்க வாழ்க்கையை தடுக்கிற ஒரு கிரகம் ராகு, வாழ தடுக்கும் கோச்சாரம் இது. இக்கோச்சாரம் ஜாதகரை பேராசையை சிறுக சிறுக கொடுத்து அந்த ஆசைகளை நம்பி வாழ முடியாத நிலைக்கு கொண்டு போய் விட்டு விடுகிறது. நீண்ட வருட கிரகத்தின் மீது வருட கிரகத்தின் கோச்சாரமாக இருப்பதால் இக்கோச்சார காலத்தில் ஜாதகருக்கு கிடைக்கும் எந்த பலன்களும் நீண்ட காலத்துக்கு இருக்கும். கோச்சாரம் மாறியதும் பலன் மாறிவிடாது. பெரிய முயற்சி எடுக்க நினைப்பவர்கள் பெரிய பலனை எதிர்பார்க்காமல் நிதானமாக இருங்கள். தீரா பகை, மீளா கடன், மாளாத பிரச்சனைகள் வரும் கோச்சார காலம் இது. சனி மேல ராகு போகும்போது இதெல்லாம் நடக்குங்க, நீங்க நோட் பண்ணி பாருங்க. லேசான பசியில் இருக்கும் ஜாதகரை உட்கார வைத்து அறுசுவை உணவையும் கொடுத்து கவனித்து ஜாதகர் நன்கு உண்ட பின்பு ஜாதகரை ஜாதகருடன் சேர்ந்த அனைவரையும் வாந்தி எடுக்க வைத்து விடக்கூடிய மிக மோசமான யமத்தன்மை கூடிய கோச்சார காலம் என்று என்னுடைய குருநாதர் ஜி கே சொல்றார்.
ஜாதகர் தான் செய்யும் தொழிலை விரிவுபடுத்துவதற்கு உண்டான சூழ்நிலைகள் ஏற்படும். விரிவுபடுத்திவிட்டால் தொழிலை விரிவுபடுத்திய பின் தொழிலை நிர்வகிக்க முடியாமல் நிறுத்திவிட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். செய்கின்ற தொழிலில் நெருக்கடிகள் அதிகமாக ஏற்படும். அதனால் வேலையோ அல்லது தொழிலையோ விட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஏற்கனவே பிறந்த கால ஜாதகத்தில் சனியும் ராகுவும் ஒன்னா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கோச்சாராக அங்க வரும்போது சொல்லவே வேண்டாம், கிழிச்சு டார் டாரா கொடியில காய போட்டுரும், அந்த அளவுக்கு பண்ணிரும். பூர்வீக சொத்துகள் பூர்வீக சொந்தங்களில் தற்போது பிரச்சனைகள் ஏற்படும். ஜாதகரால் குடும்பத்திற்கு கிடைத்து கொண்டிருக்கின்ற குடும்ப சொத்துக்களால் ஜாதகருக்கு கிடைத்து கொண்டிருக்கின்ற வருமானங்கள் நின்று போய்விடும். ஜாதகரின் பெயர் கெடக்கூடிய காலமாகும். இந்த காலகட்டத்தில் கவனமாக இல்லாதவர்கள் ஊர் விட்டு ஊர் போய் வாழ வேண்டிய சூழல் ஏற்படும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பல பெரிய பாரம்பரியமான குடும்பங்கள் வீழ்ந்தது இக்கோச்சார காலத்தில் தான். இக்கோச்சாரம் ஒருவரை கனவிலும் நினைக்காத ஒரு வாழ்க்கையை வாழ வைத்து விடுகிறது. நேர்மை இல்லாமல் பணம் வந்தால் போதும் என்ற ஒரு பேராசையோடு இருக்கிறவங்களுக்கு பணத்தை அதிகமா கொடுக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி என்னுடைய குருநாதர் சொல்லுவாரு, கடப்பாறைய பழுக்க காய்ச்சி அதுல தூக்கி உட்கார வச்சிரும். அந்த அளவுக்கு யமத்தன்மை கொண்ட ஒரு கிரக சேர்க்கை சனியும் ராகுவும். பிறந்த கால ஜாதகத்தில் சனி ராகு இருக்கும் ஆஹ் நெருக்கத்திற்கு கோச்சார் ராகு வரும்போது விபத்தோ கண்டமோ மாரகமோ அல்லது கைகால் உடையிறதோ இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்கும். இது அத்தனையும் தவிர்க்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம்தாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா குருநாதர், ஒன்றிருக்க ஒன்று வந்தால் நிம்மதி ஏது என்ற நிலையை தரும் கோச்சாரம் எந்த பாவகத்தில் இருக்கிறதோ அந்த பாவகத்தின் பாகவத்தன்மை ஒன்றிருக்க ஒன்று ஏற்படுத்தும். அதாவது இப்போ உதாரணத்துக்கு சனி உங்களுக்கு ஏழாம் பாவாதிபதியா இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த சனி மேல உங்களுக்கு ராகு போகுதுன்னா உங்களுடைய கணவரோடையோ அல்லது உங்களுடைய தொழில் பார்ட்னரோடையோ நீங்க அனுதினம் சந்திக்கிறவங்களோடையோ வயதானவங்களோடையோ இவங்க இவங்க இவங்களால பேராசை தூண்டப்பட்டு இவங்களால பிரச்சனைகள் ஏற்பட்டு வாழ்க்கைய ஒரு அதல பாதாளத்துல குழிக்குள்ள தள்ளி விட்டுரும் ராகு. பிளஸ் வந்து சனி வந்து ஒரு தொழில்காரகன், ஓகேவா? தொழில் செய்யற இடத்துல தொழிலுக்கு ச சப்போர்ட்டிவா இருக்கிற வேலைக்காரங்க கிட்ட சண்டை போட்டு அவங்கள வந்து வேலையை விட்டு விரட்டி விட்டு தொழிலை இழுத்து மூடுற நிலைமை ஏற்படும். ஒரு வேலைக்கு போறீங்கன்னா உங்க கூட வேலை செய்யறவங்க கூட ஒரு தப்பான உறவு முறையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வுகளை கண்டிப்பா நடத்தும். அதே மாதிரி ஒரு ஒரு விஷயம் என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, இந்த சனி ராகு ஒண்ணு சேரும்போது முழங்கால் வலிகள் அதிகமா வரும், கணுக்கால் வலிகள் அதிகமா வரும், மிகப்பெரிய ஒரு சோம்பேறித்தனமா இருக்கும், எந்த வேலையும் செய்ய தோணாது, பொழுதுனிக்கும் படுத்து படுத்து தூங்க தான் தோணும். இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் ஏற்படுத்தும். இதுக்கு மெயின் காரணமே உங்களுடைய மனசுல அதீத பேராசை இருக்கும். அந்த பேராசைக்கான தண்டனையை தான் ராகு வந்து கொடுக்குறாரு. சனிங்கிறது கர்மகாரகன், ராகுங்கிறது நிழல் கிரகம். நாம யாருக்குமே தெரியாம சில கர்மாக்களை செஞ்சிருப்போம். அந்த கர்மாக்களுக்கான தண்டனையை வச்சு செய்யறதுக்கு தான் ராகு வருவாரு. அந்த தண்டனை மிக மிக கொடுமையான தண்டனையா இருக்கும், தாங்கவே முடியாத தண்டனையா இருக்கும். ஸோ இதுல இருந்து எப்படி கொஞ்சம் உங்களை தற்காத்துக்கிறது அப்படின்னா, ராகுங்கிறது காளியம்மனை குறிக்கும், சனிங்கிறது கருப்பு, கருப்ப, கருப்பண்ணன் இந்த மாதிரியான விஷயங்களை குறிக்கும். ஸோ கரிய காளியம்மன் கோயில் எங்க இருக்குன்னு பார்த்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். கொஞ்சம் மனம் சாந்தியாகவும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்கள் நீங்க விடுபட்டு போறத கண் கூட பார்ப்பீங்க. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆஹ் சனி சனி ராகு ஒண்ணு சேர்ந்துச்சுன்னா கால பைரவரை குறிக்கும். ஸோ கால பைரவருக்கு சனிக்கிழமை போய் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு வந்தீங்கனாலும் இந்த நிகழ்வுகள் குறையும். ஆனா மூத்தவங்க, அதாவது ஒரு அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்க அல்லது கூட வேலை செய்யறவங்க, இவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. வயசானவங்க கிட்ட தவறான தொடர்புகளை ஏற்படுத்தும், கூட வேலை செய்யறவங்க கிட்ட தவறான தொடர்புகளை ஏற்படுத்தும். என்ன பண்றோன்னே தெரியாம பித்து பிடிச்ச மாதிரி செய்வோம். அதனால இதெல்லாம் கடந்து போறதுக்கு ஒரே வழி கரிய காளியம்மனை புடிச்சுக்குங்க, கால பைரவரை புடிச்சுக்குங்க. மனசு கொஞ்சம் நிம்மதியாகும். நீங்க இதுல இருந்து தப்பிச்சு போலாம். பேராசையை முதல்ல குறைச்சுக்குங்க. இருக்கிறது போதும் அப்படிங்கிற மனம் கொண்டவங்களா இருந்தீங்கன்னா ராகு உற்றும். இல்லைன்னா என் ஜி கே ஐயா தான் சொல்லுவாரு, கடப்பாறைய பழுக்க காய்ச்சி அடி வயித்துல ஏத்தி வச்சிரும். அந்த அளவுக்கு மோசமான ஒரு வாழ்க்கையில படுகுழியில தள்ளி விட்டு கேவலமா வாந்தி எடுக்கிற அளவுக்கு கொண்டு போயிரும். பொறுமையும் நிதானமும் முக்கியம். கரிய காளியம்மன் வழிபாடு முக்கியம், காலபைரவர் வழிபாடு முக்கியம். நன்றி. அடுத்த ஒரு கிரக சேர்க்கையில நான் உங்களை சந்திக்கிறேன்.